உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? எவருடைய உள்ளத்திலே இறைவனுடைய அச்சம் அதிகமாக இருந்து அஞ்சுகிறாரோ. கொண்டு வர பாருங்க, சுப்ஹானல்லாஹ். சிந்திச்சு பாருங்க. மக்கள் மத்தியிலே நீங்கள் பிதற்றிக் கொண்டிருந்தாலும் நாங்கள் சிறந்தவர்கள், சிறந்த அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்கள், சிறந்த வலிமையை பெற்றிருக்கக்கூடியவர்கள், சிறந்த அழகை பெற்றிருக்கக்கூடியவர்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள், மேன்மையானவர்கள். ஊர்ல போய் கேளுங்க, எங்களுடைய நிலை எப்படி சொல்லுவாங்க, எங்களுடைய திறமை குறித்து சொல்வார்கள், எங்களுடைய பணி குறித்து சொல்வார்கள், எப்படிப்பட்ட சிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். ஊரார்கள் சொல்லிட்டுப்பா, உன்னுடைய ரப்பு நான் சிறந்தவன் என்று உங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களில் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், அவர்கள் உள்ளத்திலே அதிகமாக இறையச்சத்தை கொண்டு யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறாரோ. சிந்திச்சு பாருங்க, நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்துடைய தன்மை எப்படி இருக்கிறது? ஏகத்துவவாதின்னு சொல்றோம் இல்ல, தௌஹீத்வாதின்னு சொல்றோம் இல்ல, நாம் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு சிறந்தவர்களாக எப்படிப்பட்டவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் சிந்திச்சு பாருங்க.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியங்கள் மீதும் தபஅ தாபியங்கள் மீதும் இந்த மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே மக்கள் மத்தியிலே எடுத்து உரைக்கக்கூடிய இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்து இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிக சிறந்த நாளான ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளையின் அடிப்படையிலே அவனை வணங்குவதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில ஒவ்வொன்றிலும் அனைவர்களாலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், தங்களாலும் தங்களுக்கும் சிறந்த ஒன்றை கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் பிரதானமாக நோக்கத்தோடு ஒவ்வொருவரும் பயணிக்கக்கூடியவர்கள். தாங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கட்டும், தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும், இன்னும் இந்த உலகம் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அனைத்திலும் சிறந்த ஒன்றே வேண்டும் என்று எண்ணுவோம். நல்ல பொருளா, நல்ல ஆளா விசாரிப்போம்ல. எந்த ஒரு நிலை வந்தாலும் இது ஒரு நல்ல படிப்பா. இப்போ உள்ள காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு அறிவை வளர்த்துக் கொள்ளக்கூடிய அந்த கலையை, கல்வியை கற்றுக் கொடுப்பதாக சொல்லி நிறைய கவுன்சிலிங், எந்த படிப்பா, அந்த படிப்பா, இது சிறந்ததா, இதனுடைய அடுத்த நிலை என்ன, இந்த கல்வி கற்றால் பின்னாடி வரக்கூடிய காலங்களில் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், சிறந்ததாக இருக்குமா, எதிர்பார்ப்பு. அதே போன்று ஒரு மருத்துவரை குறித்து பார்த்தாலும் இந்த மருத்துவரிடத்திலே சென்றால் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணியை சரியான நிலையிலே நீக்குவாரா, அந்த அளவுக்கு கைதேர்ந்தவரா, நல்ல யோசிப்போம். ஒவ்வொன்றிலும் நம்முடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் சொன்னா சிறந்த ஒன்று. அதே நேரத்தில் அந்த சிறந்த ஒன்றை தன்னகத்தே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கற்றிருக்கக்கூடிய அந்த பயிற்சியினுடைய தன்மையை வைத்துதான் சிறந்தவர் என்று சொல்லுவோம். இவர் நல்ல டேலண்ட் பர்சன், இதுக்கு தகுந்த மாதிரி அவர் சூப்பரா வேலை செய்வாரு, இவர் நல்ல வாகன ஓட்டி, நல்ல டிரைவர். எந்த ஒரு நிலையும் நாம் அடையாளப்படுத்துவதாக இருந்தாலும் அவர் பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளை வைத்து அல்ல, மாற்றமாக அவர் செய்து காட்டக்கூடிய செயலை வைத்து தான் சொல்லுவோம். இவர் சிறந்தவர் என்று சொன்னால் நம்மை நாமே பிறருக்கு சிறந்தவர்களாக காட்ட வேண்டும் என்று கருதினாலும் நாம் செய்யக்கூடிய அந்த நிலையை அழகான முறையில் நேர்த்தியாகவும் நிவர்த்தியாகவும் செய்தால் மாத்திரமே அவர்களால் நாம் என்ன பண்ணுவோம், இவர் நல்ல டிரைவர் எப்படி சான்றளிப்பாங்க, செயல் காட்டினால், செய்து செய்து முடியும், செயல் முடியும். எந்த ஒன்றுக்குமே சிறந்த ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் கற்று இருந்தால் மாத்திரம் போதாது, அதுடைய பிரதிபலிப்பு வரும்.
நல்ல விஷயங்களை நிறைய கற்று அறிந்து வைத்துக் கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தால் மாத்திரமே சிறந்த ஒரு நிலைக்கு சென்றுவிட முடியாது. மாறாக அதை செயல் வடிவம் கொடுத்து அதனுடைய காணொலியாக, காட்சியாக, படமாக காட்டப்பட்டால் மாத்திரமே சிறந்தவர்களாக பிறரால் நாம் கருதப்படுவோம், நாமும் மற்றவர்களை கருதுவோம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே ஒரு விஷயத்தை அழகாக சொல்லுகிறான். இந்த விஷயத்தை அறிந்தவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எத்தனையோ பேர்கள் இந்த உலக வாழ்க்கையில் லட்சோப லட்சம் கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்திலே அழகான விஷயத்தை, இந்த உலக வாழ்க்கை எதற்காக தரப்பட்டது என்பதை குறித்து நல்ல ஒரு அறிவை அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய அருளால் தந்திருக்கிறோம். நல்ல ஒரு பாக்கியசாலி நம்ம. இப்படி அனைத்து மார்க்க விஷயங்களும் அறிந்திருக்கக்கூடிய நிலையில் நாம் நம் நிலை எப்படிப்பட்டதாக அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கிறோம் என்பது குறித்து ஆய்வு செய்திருக்கிறோமா? ஏகத்துவ கொள்கை, படைத்தவனை தவிர வேறு யாரும் வணங்க மாட்டோம் என்ற ஒரு நிலை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்திருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய நம் நிலை இறைவன் புறத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது? அல்லாஹ் திருமறையில் சொல்றான், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லும்போது சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களை, ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் அழைக்கிறான். இந்த இடத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அழைக்கவில்லை, நம்பிக்கை கொண்ட எனது இறை இறை விசுவாசிகளை என்று எல்லாம் அழைக்கிறான். யா அய்யுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் அழைத்து சொல்லுகிறான், நீங்கள் அனைவரும் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்தோம். ஒரு ஜோடியிலிருந்து, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்தோம். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா இன்னைக்கு மனிதர்கள் மத்தியிலே பெரும்பாலும் எப்படி போகுதுன்னு சொன்னா இந்த வசனத்துக்கு ஏற்பதான் நடந்துட்டு. அல்லாஹ் எதற்காக இந்த நிலையை ஏற்படுத்தியிருப்பதாக விளக்கம் தர்றான், அழகுற சொல்லி இருக்கிறான். நம்ம எந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறோம்னு தெரியல. ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை நாம் படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக. நீங்க ஒருவரை ஒருவர், இவர் இன்னாரு, இவர் இன்னாருடைய மகன், இவர் இவருடைய சகோதரன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரமாகவும் ஆக்கினோம். இன்னைக்கு பார்க்கிறோமா இல்லையா? நான் இந்த பரம்பரை, நான் இவருடைய மகன், எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? எங்க குடும்பம் சிறந்த குடும்பம்டா, நாங்க எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்தவர்கள் தெரியுமா என்று தங்களை பெருமை அடித்துக் கொள்வதற்கும் பறைசாற்றிக் கொள்வதற்கும் நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்பதை காட்டிக் கொள்வதற்குமாகத்தான் இந்த இன்று இருக்கக்கூடிய நிலையை பார்க்கணும். சொன்னா எங்க குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம், எங்க அத்தா இப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய பாட்டனார் இப்படி வாழ்ந்தார், எங்களுடைய முன்னோர்கள் இப்படி என்று சொல்லி பெருமை அளிக்கக்கூடிய நிலையை பார்த்துக் கொள்வோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான் பாருங்க,
அழகான முறையில் கொண்டு வர மனிதன் இப்படிப்பட்ட பலகீன செயலை செய்வான். தங்களுக்குள்ளாக அவர்களை தங்கள் சிறந்தவர்கள் என்று ஆக்கிக் கொள்வார்கள், தூய்மையானவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள், தங்களை தாங்களே உயர்த்திக் கொள்வார்கள். நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் உங்களை ஆக்கணும். மாறாக உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? அல்ல அருமையா கொண்டு வராங்க பாருங்க. எப்படி கொண்டு வராங்க பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், இப்படி உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இப்படி ஒரு பல பிரிவுகளை கொண்டு வந்தா நீங்கள் உங்களை நீங்களே தூயமானவர் என்றும் உயர்ந்தவர்கள் என்றும் மேன்மையாளர்கள் என்றும் கருதுகிறீர்களே, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? எவருடைய உள்ளத்திலே இறைவனுடைய அச்சம் அதிகமாக இருந்து அஞ்சுகிறாரோ. கொண்டு வர பாருங்க. சுப்ஹானல்லாஹ், சிந்திச்சு பாருங்க. மக்கள் மத்தியிலே நீங்கள் பெருக்கிக் கொண்டிருந்தாலும் நாங்கள் சிறந்தவர்கள், சிறந்த அறிவை பெற்றிருக்கக்கூடியவர்கள், சிறந்த வலிமையை பெற்றிருக்கக்கூடியவர்கள், சிறந்த அழகை பெற்றிருக்கக்கூடியவர்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள், மேன்மையானவர்கள். ஊர்ல போய் கேளுங்க, எங்களுடைய நிலை எப்படி சொல்லுவாங்க, எங்களுடைய திறமை குறித்து சொல்வார்கள், எங்களுடைய பணி குறித்து சொல்வார்கள், எப்படிப்பட்ட சிறந்தவர்கள் என்று சொல்வார்கள். ஊரார்கள் சொல்லிட்டுப்பா, உன்னுடைய ரப்பு நான் சிறந்தவன் என்று உங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உங்களில் சிறந்தவர்கள் யார் எப்படி என்று சொன்னால், அவர்கள் உள்ளத்திலே அதிகமாக இறையச்சத்தை கொண்டு யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறாரோ. சிந்திச்சு பாருங்க, நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்துடைய தன்மை எப்படி இருக்கிறது? ஏகத்துவவாதிகள் சொல்றோம் இல்லை, தௌஹீத்வாதிகள் சொல்றோம் இல்லை, நாம் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு சிறந்தவர்களாக எப்படிப்பட்டவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சுவோரே அல்லாஹ்விடத்திலே அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் சொல்றான், அதிகம் சிறந்தவர். இருக்குங்க, எங்க கிட்ட இறையச்சம் இல்லைன்னு சொல்றீங்களா? இதன் மூலம் இல்லை இறையச்சம்னு சொல்ல வரீங்களா? இறையச்சம் இருக்கிறதுனால தான் இங்கே அமர்ந்திருக்கிறோம். எப்ப வேணாலும் கேளுங்க, சொல்லுவோம். அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்படுறோம்னு சொல்லுவோம். மாற்றமான ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல மாட்டோம். கனவிலே இருக்கட்டும், நினைவில் இருக்கட்டும், எல்லாத்திலும் படைத்த ரப்புல் ஆலமீன் தான் எங்களுக்கு ரப்பு என்பதை தெளிவாக இருக்கிறோம். அவனுக்கு நாங்கள் அஞ்சிக் கொள்கிறோம். இது அளவுகோலாக எடுத்துக்கொள்ள முடியுமா? நல்லா பாத்துங்க, உங்களில் சிறந்தவன் சொல்லிட்டு அதிகம் சிறந்தவன் சொல்லிட்டு அல்லாஹ் அறிந்தவன் நன்கு அறிபவன் சொல்றான். இந்த வசனத்துடைய இறுதி என்ன பாருங்க, நீங்க உள்ளத்துல இறையச்சத்தை ஆழ பதிய வைத்திருந்தாலும் நீங்கள் நல்லவர் என்று சொன்னால், நல்ல ஒரு உயர்ந்த பட்டத்தை பெற்று மருத்துவர் என்ற சிறந்த பட்டத்தை பெற்றுக் கொண்டு அமர்ந்திருந்தால் மாத்திரம் போதாது, பணிபுரிய வேண்டும், செயல்பட வேண்டும். நல்ல ஒரு இறையச்சத்தை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்து இருந்து தெளிவாக வைத்துக் கொண்டு எந்த ஒரு பயனும் இல்லாத ஒரு செயலும் இல்லாமல் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன், அவனுக்கு எதையும் இணையாக கற்பிக்கவில்லை, பித்அத்துகளில் ஈடுபடவில்லை.
ஆனால் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு செயல் வடிவம், அந்த இறையச்சத்துக்கு உண்டான பிரதிபலன் என்ன எப்படி இருக்கு? அல்ல இன்னும் நாம் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக ஒரு வசனத்திலே அழகாக சொல்கிறான். அந்த நன்கு அறிபவன் என்ப ஒரு விஷயத்தை விளக்கும் வண்ணமாக ஒரு வசனத்துல சொல்றான். அல்லாஹ் அறிந்தவன், நன்கு அறிந்தவன், நுட்பமானவன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்த நுட்பமானவன், நன்கு அறிந்தவன் என்பதை குறித்து நமக்கு பாடம் நடத்துகிறான். அதெல்லாம் சும்மா அப்படி காலை வாங்கி இப்படி விட்டுட்டு போகும். அல்லாஹ் சொல்றானே, நம்மளை நோக்கி சொல்றானே, ஏகத்துவவாதியை நோக்கி சொல்றானே, கொள்கை விளங்கி இருக்கிறவர்களே தெளிவு படுத்துருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு அழைக்கிறானே இல்லையா, நம்பிக்கை கொண்ட என் அடியார்களே, இறை விசுவாசிகளே, இத்தகுல்லா, எனக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துகாத்தி, எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறானே. அது குறித்து அல்லாஹ் விளக்கம் தரும் பொழுது எப்படி சொல்றான் தெரியுங்களா? அழகாக விளக்குகிறான். மறைவானவற்றின் திறவுகோல் அவனிடமே உள்ளது, அவனை தவிர யாரும் அதை அறிய மாட்டார்கள். என்ன எதிர்காலங்களில் நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் என்பதை குறித்து அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், யாரும் அறிய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான். நல்ல விளங்கிட்டு நமக்கு உண்டான பாடம் இது. ஏன்னா தனிமையில் இருக்கும்போது நிறைய பேருடைய மாற்றமாக செய்து செல்கிறது. தனிமையில விடுங்களேன், ஏகத்துவாதியின் பண்புகள் நிறைய அவர்களிடத்தில் இருந்த போதிலும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டிய விஷயங்கள் வரும் பொழுது அவர்கள் தடப்படக்கூடிய நிலை பார்க்கிறோம். உறுதியற்ற தன்மையாக மாறுகிறது. அந்த இறையச்சத்திற்கு பயனற்று போகிறது. ஒரு உலக விஷயம், உலகத்திலே வாழும் பொழுது உடல்நிலை சரியில்லை, ஒரு மருத்துவரை அணுகுகிறோம். அந்த மருத்துவர் சொல்றாரு, ஒரு மாசம் நீங்க இந்த மருந்தை இத்தனை மணிக்கு சாப்பிடணும்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயம் என்ன பண்ணுன்னா, அந்த குறித்த நேரத்தை கணக்கு வச்சு கரெக்டா அந்த நேரத்தை சாப்பிடணும். யாராவது மாற்றமா இருக்கிறோமா பாருங்க. ஒரு செயல் செய்தால் தான் நல்ல நிலையில் இருக்க முடியும் என்பது உங்கள் மத்தியில சொல்லப்படுது. சொன்ன மாத்திரத்திலிருந்து எத்தனை கால அளவு சொல்லப்படுகிறதோ அந்த கால அளவை கரெக்டான நிலையிலே குறித்த நேரத்தில் செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறோமா இல்லையே? இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு நான் சொல்லப்பட்ட கட்டளை அந்த குறித்த நேரத்தில் எவர் ஒருவர் செய்கிறாரோ அவர் தான் மூமின் என்று சொல்லுகிறார், முஸ்லிம் என்று சொல்லுகிறான். இப்படி மூமின் என்ற முஸ்லிம் என்ற ஒரு வார்த்தைக்கு அடையாளமாக திகழ வேண்டுமா இல்லையே? அல்ல சொல்லுகிறான், நீங்கள் உள்ளத்திலே இறையச்சத்தை ஆள வைத்து இருந்தாலும் உங்கள் செயல்கள் குறித்து அவ்வப்போது நான் கண்காணிக்கக்கூடியவனாக இருப்பேன், தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா நாலு பேர் இருக்கும்போது செய்யக்கூடிய செயல் நாலு பேர் இல்லாத நேரத்தை செய்யாமல் இருப்பாங்க. உணர்ந்து கொள்ளும், நம்ம நாமே கேட்டுக்கணும், சீர்படுத்திக் கொள்வது சரியான ஒரு அல்லாஹ் சொல்லுகிறான். திருமுறை சொல்வது, தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அவன் அறிந்தவன். ஒரு இலை கீழே விழுந்தாலும் எப்படிப்பட்ட பாடம் பாருங்க. இங்க அருகாமையில் எத்தனையோ செடிகள் இருக்கிறது. இப்போ எத்தனை செடிகள் எந்த இலை விழுந்தது நமக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், கடலாக இருக்கட்டும் தரையாக இருக்கட்டும் எங்கு இருந்தாலும் ஒரு இலையினுடைய செடியினுடைய இருக்கக்கூடிய இலை கீழே விழுந்தாலும் அதை அறியாமல் இருப்பதில்லை. அது பூமியில் இருந்தாலும் இருள்களில் இருந்தாலும் அனைத்தையும் அறி ஈரமான நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நன்கு அறியக்கூடியவன். இப்படி அனைத்தையும் அறியக்கூடிய ரப்பல் ஆலமீன் நீ இறையச்சவாதிங்கிறதுனால நம்மளை இலகுவா விட்டுருவானா? அந்த இறையச்சவாதியினுடைய தன்மை குறித்து ஆய்வு செய்ய மாட்டானா? குறித்த நேரத்தில் அவனுக்கு அழைப்பு கொடுக்கிற நேரத்தில் அவன் தொழுகை நிறைவேற்றுவதற்கு விரைகிறானா இல்லையா என்று பார்ப்பானா இல்லையா? இஸ்லாம் என்று சொல்லி மூமின் என்று சொல்லி ஒருவன் அந்த நிலைக்கு வருகிறான் என்று சொன்னால் முதல் நிலை என்ன? எதனால் அமைக்கப்பட்டிருக்கிறது? இறையச்சத்தை தான் முன்னிறுத்தப்படுகிறது. அந்த இறையச்சம் சரியான அளவில் அவன் உள்ளத்திலே பதிய இருந்ததுன்னு சொன்னா அவன் குறித்த நேரத்திலே தொழுகை நிறைவேற்றக்கூடியவனாக இருப்பான். வெளியே இருக்கட்டும் உள்ளே இருக்க யார் இருக்கட்டும் இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய ரப்புக்கு கட்டுப்படக்கூடியவனாக இருப்பான். ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ தான தர்மம் செய்யக்கூடியவனாக இருப்பான். குறிப்பாக அவன் தன்னுடைய ரப்பை அவனுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அருளை கொண்டு தன்னுடைய ரப்பினால் அவனுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அருளை அவன் காணும் போதும் எல்லாம் யாராவது செஞ்சிருக்கிறோமா? செஞ்சு பாருங்க. இறைவனால் நமக்கு நிறைய அருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை அனுபவித்த வண்ணமாகத்தான் இருக்கிறோம். அது மூலமாக சிறந்த ஒரு நன்மையை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம், மகிழ்ச்சியை பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த அருளை எண்ணி யாரப்பே நீ தூயவன்றா, சுப்ஹானல்லாஹ், எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒன்றை நீ எனக்கு தந்திருக்கிறாய், நீ மேன்மையானவன், ஞானமிக்கவன், தூயவன் என்று சொல்லி எத்தனை பேர் போற்றி புகழக்கூடிய நிலையில் இருந்திருக்கிறோம். ஏகத்துவவாதி. அப்ப இதெல்லாம் அல்லாஹ் கண்காணிக்க மாட்டானா? இந்த இறையச்சத்தின் வாயிலாக இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபர்களாக நாம் ஒருவராக இருந்திருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிறந்த ஒரு நல் அடிமையாக ஆக வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது காத்து கொண்டே இருப்பார். எந்த செயல், என்ன அறிவுறுத்து, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து என்ன செய்தி வருது, எப்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், எப்படி பணித்தால் அல்லாஹ்விடத்தில் சிறந்த அடிமையாக ஆக முடியும் என்பதை குறித்தெல்லாம் அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். குதிரையுடைய கடிவாளத்தெல்லாம் பிடித்திருந்திருக்கிறார். எதிருடைய ஆர்ப்பரிப்போ ஆர்த்த குரலையோ கொஞ்சம் சத்தம் கேட்டாலும் மரணத்தை நோக்கி விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அழகான வழி என்ன? சிறந்த வழியில அல்லாஹ் நம்மை மூமினாக ஆக்கி இருக்கிறான். எந்த ஒரு அச்சமும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை, கவலை கொள்ளக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு நிலையில் வாழல.
அழகான ஒரு இறையெல்லாம், அழகான ஒரு குடும்பம், அழகான ஒரு வணிகம், அழகான முறையிலே நம்ம இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கக்கூடிய ரப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அந்த இறையச்சத்துடைய தன்மை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எந்த அளவில் உறுதி கொண்டதாக உள்ளத்திலே பதிந்திருக்கிறது. அல்லாஹ் திருமறையில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் அந்த ஏகத்துவவாதி, முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவன், மூமின் என்று சொல்லக்கூடியவன், அவனுடைய உள்ளம் அப்படியே சொல்கிற அப்படியே நடுநடுங்குமாம். இறைவசனம் அவன் மத்தியிலே சொல்லப்பட்டால் அவனுடைய அந்த இறைவசனத்தினால் அவனுடைய உள்ளம் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக ஈமானை அதிகரித்துக் கொண்டே செல்லுமா. கடந்த வாரத்திலிருந்து இந்த வாரம் வரைக்கும் எத்தனையோ இறைவசனம் அவன் உள்ளத்திலே படக்கூடிய அளவிற்கு நீங்க சொல்லல முடியாது. நிறைய சமூக வலைதளம், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், நிறைய இறைவசனம் வந்த வண்ணமாகத்தான் இருக்கிறது. ஏதாவது ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை, இறையச்சத்தை அதிகப்படுத்தும் வண்ணமாக நம் உள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வசனம் ஏதேனும் ஒன்றாக இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. இறையச்சம் பெற்ற ஒரு நல்ல அடியார்களாக நாம் ஆகணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இறையச்சம்னா இறை சம்பந்தமா பேசிட்டு போயிருவாங்க. அல்லாஹ் சொல்றான திருமறையில தெளிவாக சொல்லுகிறான். மறுமையிலே சொர்க்கம் குறித்து சொல்லும் பொழுது அழகான முறையிலே சொல்லுகிறான். இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அல்லாஹ் சொல்றான் மூணாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்துல, இறை அச்சமுடையவருக்கு தமது இறைவனிடம் சொர்க்கச்சோலைகள் உள்ளன. யாருக்கு? இந்த உலகத்திலே வாழும் பொழுது அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலே அவனுக்கு உள்ளத்திலே ஆழ இறையச்சத்தை வைத்துக் கொண்டு அழகான முறையிலே நல் அமல்கள் புரிகிறார்களோ. இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்ன? நல் அமல்கள், நல்ல செயல்கள். யார் ஒருவர் அந்த இறையச்சத்தின் அடிப்படையில் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே சிறந்த சொர்க்கம் உள்ளன. அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடும், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். அதில் அவர்களுக்கு தூய்மையான துணைகளும் உள்ளன. அல்லாஹ்வுடைய குறிப்பாக பொருத்தம் அங்கே இருக்கும். அடியார்களை அல்லாஹ் இப்படித்தான் பார்க்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்றோம். இலகுவான ஒரு விஷயம், உள்ளத்துல தெளிவாக பதிய வச்சிருக்கோம். அந்த பதிய வைத்திருக்கக்கூடிய அளவிற்கு அழகான முறையில் செயல் வடிவம் கொடுத்தோம் சொன்னா இப்படி ஒரு சிறந்த ஒரு குடி மறுமையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சிறந்த விருந்து என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், மாற்றமாக இறையச்சத்தை மாத்திரம் உள்ளத்திலே வைத்துக் கொண்டு சரியான அளவிலே கட்டுப்படுதலிலே நாம் சரியான முறையிலே பின்பற்றணும்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்காக தயாரிக்கப்பட்டுதான் எது? நரகம். உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சொல்றானே, பாதுகாக்க சொல்றானே, எதுக்கு?
இறையச்சத்தின் அடிப்படையில் அவர்கள் செயல்படலன்னு சொன்னா அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்தை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய எரிபொருள் மனிதரும் கற்களுமே தவிர வேறு யாரும் இல்லை. இதை அறிந்த வண்ணமாகத்தான் இருக்கும், தெரிந்த வண்ணமாகத்தான் இருக்கும். இலகுவாக என்ன செஞ்சிடும், இது உள்வாங்கி கடந்து விடுகிறோம். அதைத்தான் செய்யும். நம்ம பல பேருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு சொன்னா, இந்த ஜும்மா செய்கிற விஷயம் மற்ற நேரங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் அழகா செவிதாழ்த்தி கேட்டுவிட்டு இப்படி விட்டுட்டு போயிடறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். என் அருமை தோழர்களே, சகோதர சகோதரிகளே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த இறையச்சம் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நாம் செயல்படுத்த தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ரப்பு நிறைய செயல்களை இவ்விடத்தில் எதிர்பார்க்கிறான். அவனுக்கு பிடித்தார் போல் இருக்க வேண்டும். ஆகையினால் வரக்கூடிய காலங்களிலே அவனுக்கு குறித்த நேரத்திலே அவனை கட்டுப்பட்டு வணங்கி அவனுக்கு நன்றி செலுத்தி அழகிய முறையிலே அவனை போற்றி புகழ்ந்து மறுமையிலே மகத்தான இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்லரகுமான் உங்களுக்கும் எனக்கும் இலகுவாக ஆக்கி தந்து சிறந்த முறையிலே வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்தல் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹுதவன் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக நாம் ஒரு அஜெண்டாவை ஏற்பாடு செய்து தௌஹீத் எழுச்சி மாநாடு என்ற ஒன்றை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில், அதே நேரத்தில் இந்த தௌஹீத் எழுச்சியின் மூலமாக கண்ட மாற்றங்களை மக்களுக்கு புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் பிதாத்துகளில் மூழ்கி இருக்கக்கூடிய நம் அருகாமையில் இருக்கக்கூடிய சகோதரன் சென்றுவிடக்கூடாது, சகோதரிக்கு இது போன்ற ஒரு நிலையிலே இருந்து மறுமையிலே நட்ட அடைந்து விடக்கூடாது என்பதற்காக நம் உறவினர்கள் மத்தியிலே இன்னும் புரிதல் நிறைய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்களும் அல்லாஹ்வை விட்டு தவறான நேரங்களிலே தவறான விஷயங்களிலே ஈடுபடக்கூடிய நிலையெல்லாம் பார்த்து தௌஹீத் எழுச்சியை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்து இந்த உலக வாழ்விலும் மறுமை வாழ்விலும் அவர்கள் சிறந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை விளக்கும் வண்ணமாக இந்த தௌஹீத் எழுச்சி மாநாடை நாம் ஏற்பாடு செய்தோம். அதற்காக நம்மூர் மாத்திரமல்லாமல் நம் அருகாமையில் இருக்கக்கூடிய அத்துணை ஏகத்துவ சொந்தங்களும் கடுமையான உழைப்பு, பெண்கள் புறத்தில் ஆண்களுக்கு ஈடாக நாங்களும் பணிபுரிவோம் என்று சொல்லியெல்லாம் வீடு வீடாக ஏறி சென்று இந்த ஏகத்துவ தௌஹீத் எழுச்சி மாநாடு எதற்காக ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டிருக்கின்றது குறித்து எல்லாம் நிறைய விஷயங்களை பதிந்து அவர்களை அழைக்கும் பணியிலெல்லாம் பார்த்தோம் சொன்னா நிறைய ஈடுபாடோடு செயல்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியணும்.
அதே நேரத்தில் இந்த தௌஹீத் எழுச்சி மாநாடு சில தவிர்க்க முடியாத காரணங்களால அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்து நாம் என்ன நிலையில் செல்லக்கூடாது என்று சொன்னால், ஓய்வான நிலைக்கு சென்று விடக்கூடாது. இந்த நிலைக்கு அல்லாஹ் மாற்றுகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒரு சிறந்த ஒரு வெற்றியை தான் அல்லாஹ் வைத்திருப்பான். திருமலையில் கூட அல்லாஹ் சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, மூமின்களாக இருக்கிறீங்களா? ஒரு அடையாளத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு உத்வேகத்தை நமக்கு அழகாக உள்ளத்திற்கு பதிய வைக்கும் வண்ணமாக திருமறை சொல்லுகிறான். எப்படி சொல்றான் சொன்னான், உங்களுக்கு முன்னர் முன்னுதாரணங்கள் சென்றுள்ள நிறைய உங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ்ந்து சொன்னால் இலகாக வாழ முடியாது. ஆனால் அவர்களை தடுக்கும் வண்ணமாக நிறைய செயல்கள் நிகழ்ந்திருக்கிறது. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, பூமியில் பயணம் செய்து உண்மையை பொய்யென கருதி, அதாவது உண்மையை பொய்யாக கருதி போனார்கள் அவங்கள மாதிரி உங்களுக்கு சென்றிடாம நீங்க இந்த ஏகத்துவ கொள்கையை, தௌஹீத் கொள்கையை கையில் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இது மனிதர்களுக்கு விளக்கும் நேர்வழியும் இறைவனை அஞ்சுவோருக்கு சிறந்த அறிவுரையும் அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நமக்கு உண்டான அந்த உத்வேகத்தை சொல்ல உங்களுக்கு சொல்றான், தளர்ந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை எப்படின்னு சொன்னா, தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்க நீங்களே உயர்ந்தவர்கள் அல்லாஹ் சொல்லுவான். இது ஏன் உங்கள் மத்தியில சொல்றோம்னு சொன்னா, இது கொஞ்சம் தள்ளி போகுது, மாற்றம் அடையுதுன்னு சொன்னா நம்ம தளர்ச்சிகளை கொண்டு விடக்கூடாது. இன்னும் வீரியமாக, இன்னும் அதிகமாக மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்து இன்னும் அதிகமான நபரை அல்லாஹ் அழைத்து வருவதாக விரும்புகிறான் என்று சொல்லி இன்னும் அதிகம் அதிகமாக அதற்காக பாடுபடக்கூடிய நிலைக்கு வரும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். இந்த வாரத்தில் இருப்பதை விட அடுத்த வாரத்தில் சிறந்த ஒன்றை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான் என்பதை உணர்ந்தவனுமாக இன்னும் அதிகமாக நாம் பணியிலே தோய்ந்து விடாமல், கவலை கொள்ளாமல், நம்பிக்கை இழக்காமல் அல்லாஹ்விடத்தில் சிறந்த கூலி எதிர்பார்த்த வண்ணம் அதிகமாக உழைப்போம். அதே நேரத்தில் கடந்த வாரம் நிர்வாக சார்பாக உங்கள் மத்தியிலே சொல்லப்பட்ட ஒரு செய்தி, இந்த வார ஜும்மாவுடைய வாலி வசூல் வந்துட்டு மாநாட்டு பணிக்காக சொல்லியிருந்திருப்பாங்க. அதை அடுத்த வார ஜும்மாவுக்கு செலுத்தினால் போதும் என்று கிளை நிர்வாகம் சொல்வ சொன்னதின் அடிப்படையில் உங்கள் மத்தியிலே அறிவுறுத்தப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் மறுமையிலே மகத்தான வெற்றி என்று சொல்லக்கூடிய உயரிய சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரியும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாங்குறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.